ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிலை போலீற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு வெளிநாடு செல்லும் யோகம் யாருக்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போ வெளிநாடு போகணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் அந்த யோகம் இருந்தாதாங்க அவங்களால வெளிநாட்டுக்கே போக முடியும். சரிங்களா? இப்போ நம் தமிழ் மரபுல ஒரு பாடல் உண்டுங்க. என்னன்னா, திரைக்கடல் ஓடியும் திராவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பொருள் என்னன்னா, நீங்கள் கடல் கடந்தாவது போய் பொருள் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கடல் கடந்து போகணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த யோகம் அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு வந்து இருந்தால் தாங்க அந்த கடல் தாண்டி அவங்களால போக முடியும். சரிங்களா? இப்போ எதுக்காக வெளிநாடு போகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா வந்து ஒரு சிலர் பாருங்க, வேலை விஷயமா வெளிநாட்டுக்கு போகிறது உண்டு. அல்லது உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போகிறது உண்டு. சரிங்களா? அல்லது வந்து அலுவலக வேலை நிமித்தமாக வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தில் வெளிநாட்டுக்கு போவாங்க. இல்லைன்னா சுற்றுலா மாதிரி ஒரு விசிட் மாதிரி போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி கூட சில பேர் போவாங்க. அல்லது அங்கேயே போய் நான் செட்டில் ஆயிடுறேன்ப்பா, வெளிநாட்டிலே போய் நான் செட்டில் ஆயிடுறேன், இந்த மாதிரியெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி காரணங்களால் போகணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் வந்து வெளிநாடு போக அமைப்பு யோகம் இருந்தால் மட்டும்தாங்க அவங்களால போக முடியும். சரிங்களா? இப்போது ஜாதகத்தில் வந்து இந்த யோகம் இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி அமைப்புன்னு இப்போ நான் உதாரண கட்டம் மூலயமா ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். சரிங்களா? அதாவது என்னென்னா, சில நூல்களில் வந்து வெளிநாடு போகணும், தூரதேசம் போகணும் அப்படின்னு சில விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது வந்து நிறைய இருக்குது. நான் ஒரு சிலரது வந்து இங்கே இப்போ சொல்கிறேன். சரிங்களா? அப்புறம் வந்து இன்னொரு பதிவாக கூட நான் போடுறேன். சரிங்களா? இப்போ உதாரணம் லக்னமாக நான் மேச லக்னத்துக்கு எடுத்துக்கிறேன். காலபுருஷன் வந்து மேச லக்னம் முதல் ராசியாக வரும் இல்லைங்களா? அந்த முதல் ராசியை மேச லக்னமாக ஃபர்ஸ்ட் எடுத்து நான் உதாரண லக்னமாக சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறது பொருந்தும். சரிங்களா? இப்போ வந்து மேச லக்னத்துக்கு வந்து அதிபதி வந்து செவ்வாய் பகவான் ஆவாங்க. இந்த லக்னாதிபதி வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கெட்டு போயிருந்தா, பாதிக்கப்பட்டிருந்தானா அவங்களால வெளிநாடு போகலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி லக்னத்துக்கு 1 2 3 4 5ஆம் அதிபதி. சரிங்களா? இந்த 5ஆம் அதிபதி சூரியனா வருவார்.
இந்த 5ஆம் அதிபதி 5ஆம் இடம் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கணுங்க. பாதிக்கப்பட்டு இருந்தாங்கன்னா, ஏன்னா அது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த அந்த ஜாதகர் வந்து பூர்வீகத்தில் இருக்கணும் அப்படின்னா அந்த 5ஆம் இடம் நல்லா இருந்தால் தாங்க இருக்க முடியும். சரிங்களா? அது பாதிக்கப்பட்டு இருந்தால் அவங்கள இருக்க விடாது. சரிங்களா? வெளியே கிளம்புற மாதிரி அமைப்பு தான் அவங்களுக்கு வரும். சரிங்களா? அதனால் அந்த 5ஆம் இடம் ஏதாவது பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அந்த ஜாதகர் வந்து வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து லக்னத்துக்கு வந்து 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த ஸ்தானத்தையெல்லாம் வந்து வெளிநாடு வெளி மாநிலம் அப்படின்னு நம்ம எடுப்போங்க. இங்கே வந்து இந்த 6ஆம் இடத்துலையோ இந்த 7ஆம் இடத்தும் 8ஆம் இடம் 12ஆம் இடம் இந்த இடத்துல வந்து ஏதாவது கிரகங்கள் உட்காந்து வந்து தசா புக்தி நடந்தாலும் அந்த காலகட்டங்களில் வந்து அவங்க வெளிநாடு போகலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அல்லது அந்த ஸ்தானாதிபதியை ஆட்சி பெற்று இருந்தாலும் அவங்க வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்கே வந்து 6ஆம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்து திசை நடந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பில் போவாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அங்கே 6ஆம் இடம் வந்து வேலை காரணமாக இப்போ ஒரு 3 வருஷம் 5 வருஷம் அப்படின்னு கான்ட்ராக்டில் நாங்கள் வேலைக்கு வெளிநாட்டுக்கு போகிறோங்க, அங்கே போய் இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பில் அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ 7ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா ஒரு பிஸ்னஸ் விஷயமா இந்த மாதிரி ஒரு அவங்க போய் ஏற்றுமதி இறக்குமதி இல்லை அப்படின்னு இருப்பாங்களா, வெளிநாட்டில் போய் ஒரு ஏதாவது பொருள் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற இடத்துல விற்பாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி காரணத்தினால வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கேயே கடை ஏதாவது வச்சுட்டு கூட சில பேர் அங்கேயே இருந்துடுவாங்க. இல்லைன்னா குடும்பத்தோட கூட்டிகிட்டு போய் கூட அங்கே செட்டில் ஆகிற அமைப்பும் உண்டு. அல்லது அங்கே இருக்கிற பொருள்களை ஏதாவது வாங்கிட்டு வந்து இப்போல்லாம் குருவி மாதிரி வாங்கிட்டு வந்து இங்கே வச்சு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட அங்கேருந்து பொருட்களை வாங்கிட்டு வந்து இங்கெல்லாம் விற்கிறாங்க. அந்த மாதிரி அமைப்புலாம் கூட போகிறதுக்கு வாய்ப்பு 7ஆம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தோ அல்லது 7ஆம் அதிபதியோ இருந்து திசை நடந்தாலும் வலுவாக இருந்து திசை நடந்தாலும் அந்த காலகட்டங்களில் அவங்க வெளிநாடு போகலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் 8ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இங்கே வந்து 8ஆம் இடத்துல வந்து அங்கே ஏதாவது கிரகங்கள் இருந்து அல்லது 8ஆம் அதிபதியாவது இருந்து அங்கே சனி பகவான் ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்புனா கடுமையாக உடல் உழைப்பு கொடுக்குற அமைப்பில் தான் அவங்க வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குற அமைப்பு இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டான்னா ஒரு 24 மணி நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா ஒரு 8 மணி நேரம் வேலை பார்ப்பாங்க, இல்லைன்னா ஒரு 6 மணி நேரம் கூட வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி தான் வேலை பார்ப்பாங்க. ஆனால் 8ஆம் இடத்துல வந்து ஏதாவது கிரகங்கள் இருந்தோ 8ஆம் அதிபதிக்கோ அந்த சனி பகவான் வந்து சம்மந்தப்பட்டுட்டான்னா அந்த திசை நடந்துன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்புனா அங்கே போய் வேலை பார்த்தாலும் ஒரு 24 மணி நேரம் இல்லை, அவங்கள 14-13 மணி நேரம் வேலை பார்த்து கடுமையாக வேலை பார்க்கணும், ரொம்ப கஷ்டப்படுறேன்டா அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி ரொம்ப கஷ்ட ஜீவனம் பண்ணி அங்கே வெளிநாட்டில் பணம் சம்பாதிக்கிற அமைப்பு தாங்க அவங்களுக்கு இருக்கும். அந்த சனி மட்டும் 8ஆம் இடத்துல சம்மந்தப்பட்டுட்டா. சரிங்களா? இந்த மாதிரி காரணத்துல தான் அவங்க வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? இப்போ 12ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இது வெளிநாடு வெளிமாநிலம் குறிக்கிற இடம் அப்படின்னு இல்லைங்களா? அதனால அங்கே வந்து சுபர்கள் பார்வையோ அல்லது லக்ன சுபர்களுடைய பார்வையோ இருந்து அங்கே ஏதாவது கிரகங்கள் இருந்து திசை நடந்தாலும், இப்போ வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலைக்கு போகிறாங்க, அங்கே இடம் பிடிச்சிடுச்சு, அங்கே இருக்கிற இடம் சிட்டிசன், அங்கே இருக்கிற சிட்டிசனாக மாறிடுறாங்க, அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? வேலைக்கு வந்தப்பா இப்போ இடம் எங்களுக்கு அங்கே இருக்கிறது இங்கே இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இங்கேயே எனக்கு கவர்மெண்ட் வேலை கூட சில பேர் கிடைச்சிடுதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் வேலை கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி 12ஆம் இடத்துல வந்து சுபர்கள் பார்வை இருந்தாலோ அல்லது லக்ன சுபர்கள் பார்வை இருந்து அங்கே 12ஆம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தோ இல்லை 12ஆம் இடத்த அதிபதி வலுவாக இருந்தோ திசை நடந்தாலும் அவங்க வந்து இந்த மாதிரி காரணத்தினால வெளிநாட்டுக்கு போவாங்க. சரிங்களா? இது வந்து லக்ன ரீதியாக பார்க்குற அமைப்பு. சரிங்களா? சரிங்க. இப்போ ஜாதகருக்கு வந்து இங்கே 6ஆம் இடமோ 7ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ இந்த ஸ்தானத்துல எல்லாம் அந்த அதிபதிகளும் இல்லை, அல்லது அந்த கிரகங்கள் எதுவுமே அங்கே இல்லை, எங்களுக்கு வந்து கேந்திர ஸ்தானத்துலையும் திருவோண ஸ்தானத்துலையும் தான் கிரகங்கள் இருக்கு, எங்களாலலாம் வெளிநாட்டுக்கு போக முடியாதா அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களாலையும் போக முடியுங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து பார்த்துக்கோங்க, லக்னாதிபதியோ 5ஆம் அதிபதியோ வந்து ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டு இருக்கணுங்க. பாதிக்கப்பட்டு இருந்து இப்போ வந்து நான் சொல்ற அமைப்புல அவங்களுக்கு கிரகங்கள் இருந்தாங்கன்னா அவங்களும் வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்றேன். சரிங்களா? இப்போ லக்னத்தை நான் எடுத்துட்டேன். இங்கே வந்து லக்னத்தை நான் வைக்கல. சரிங்களா? இப்போ வந்து அடுத்தது வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ இந்த மாதிரி மறைவு ஸ்தானங்கள் எல்லாம் கிரகங்கள் இல்லை, எங்களுக்கு வந்து கேந்திர ஸ்தானத்துலேயும் திரிகோண ஸ்தானத்துலேயும் தான் கிரகங்கள் இருக்குது. அந்த காலகட்டங்களில் திசாபுத்தி காலங்களில் எங்களால் வெளிநாடு போக முடியாதான்னு கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்கணும் அப்படின்னா, அதாவது நான் லக்னத்தை இங்கே கொடுக்கல, இருந்தாலும் நான் எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு லக்னாதிபதியாவது அல்லது ஐந்தாம் அதிபதியாவது ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருந்து அவங்களுக்கு வந்து இந்த ராசி மண்டலம் அப்படிங்கிறத நம்மளுக்கு அடிப்படை கல்வியில் நம்ம பார்த்துருப்போம். அதாவது ஜோதிட அடிப்படையில் நம்ம கற்றுக்கிட்டு இருப்போம். அதாவது என்னன்னா சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு நாம் எடுப்போம். இப்போ ஸ்தர ராசிக்கு வந்து என்ன மாதிரி அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, அவங்களுக்கு வந்து சரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா சர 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 சரன்னு போகிற தன்மை கொண்டதாகும். சரிங்களா? அடுத்தது வந்து ஸ்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அது அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிற அமைப்பு அப்படின்னு ஆகும். இப்போ அடுத்தது வந்து உபய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அது வந்து ஸ்தரமும் ஸ்திரமும் கலந்த மாதிரி உபயராசி அமைப்பு வரும். சரிங்களா? இது வந்து நாம் அடிப்படையில் பார்த்துருக்கோம். இப்போ வந்து நான் விஷயத்துக்கு வரேன். இப்போ சர ராசியானது மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசிகள் எல்லாம் ஏதாவது கிரகங்கள் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அல்லது அந்த அதிபதிகளாவது இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புல இருந்து அவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் திசையோ புத்தியோ நடந்தாலும் அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. சரிங்களா? அடுத்தது சொல்றேன்.
இப்போது அடுத்த தன்மை என்னன்னா, நீர் ராசியானது கடகம், விருச்சகம், மீனம். இந்த ராசியெல்லாம் நீர் ராசி வருங்க. இந்த நீர் ராசிகளில் அந்த அதிபதிகளோ அல்லது வேற ஏதாவது கிரகங்கள் உட்காந்து திசையோ புத்தியோ நடந்தாலும் அந்த காலகட்டங்களிலும் அவங்க வந்து வெளிநாடு போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அடுத்தது இன்னொன்று இருக்குது சொல்கிறேன். இதெல்லாம் ஒவ்வொரு அமைப்புங்க. லக்னத்துக்கு நம்மளுக்கு வந்து அமைப்பு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பில் கூட நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து வந்துங்க காற்று ராசி. காற்று ராசி வந்து மிதுனம், துலாம், கும்பம். இந்த ராசியில் வந்து ஏதாவது கிரகங்கள் இருந்தோ அல்லது இதனுடைய அதிபதிகள் ஏதாவது திசை நடந்தாலும் அந்த இடத்துல உட்காந்து இந்த காலகட்டங்களிலும் அவங்க வந்து வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புலலாம் அவங்க லக்னத்துக்கு பொருந்தினாலும் இந்த மாதிரி ராசிகளில் வந்து அந்த கிரகங்கள் ஏதாவது இருந்தோ அல்ல அந்த அதிபதியோ நல்ல அமைப்பில் இருந்து தசாபுத்தி காலங்களிலும் அவங்க வெளிநாடு போகலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இது வந்து ஒரு அமைப்புங்க. சரிங்களா? இது இன்னும் கூட நிறைய இருக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து நான் சிலது தான் சொல்லியிருக்கேன். இன்னும் வரும் காலங்களில் வந்து நான் இன்னும் நிறைய சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து நான் உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துக்கு பற்றி நான் சொல்கிறேன். சரிங்களா? இன்னும் நான் வந்து அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கலை, கேட்டிருந்தாலும் கொடுத்துருப்பாங்க. நான் வந்து கேட்கல. சரி, நான் அதை வந்து முழுசாக அந்த ஜாதகத்தை கொடுக்கல. இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் அவங்க வெளிநாடு போயிட்டு வந்திருக்க காலகட்டம் அப்படின்னு நான் பார்த்த ஜாதகத்தில் ஒன்று அமைப்பு இருக்குது. அது வந்து நான் கொஞ்சம் அங்கங்கே கிரகங்கள் கொடுத்து இப்போ காட்டுறேன். அப்போ வருங்காலங்களில் நான் ஏதாவது வீடியோ போட்டேன்னா அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அந்த ஃபுல்லாக அந்த ஜாதகத்தையே உங்களுக்கு நான் காட்டுறேன். சரிங்களா? இப்போ அந்த அமைப்பை மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க போய் அந்த காலகட்டங்களில் வெளிநாடு போய் நல்லா நல்லா சம்பாதிச்சுட்டு வந்த காலகட்டமாக இருக்குது. சரிங்களா? அது ஒரு கொஞ்சம் கிரகங்கள் போட்டு நான் சொல்கிறேன், லக்னத்தை போட்டு.
அவங்க எங்ககிட்ட ஜாதகம் வந்து பார்ப்பாங்க, நிறையா எல்லாருக்குமே பார்ப்பாங்க. அவங்க வந்து இப்போ அடுத்தது வெளிநாடுக்கு போகணுங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக என்கிட்ட வந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் கால டைம் எடுத்து சொன்னேன், இந்த டைமில் நீங்கள் போவீங்க அப்படின்னு. இப்போ ஃபஸ்ட்டு டைம் அவங்க போயிட்டு வந்துட்டாங்க. சரிங்களா? இப்போ வெளிநாட்டில் வந்து ஐடி வேலையில் அவங்க இருக்காங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ரெண்டாவது டைம் போகிறதுக்காக கேட்க வந்தாங்க. நேற்று தான் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. சரிங்களா? அவங்கக்கிட்ட நான் பர்மிஷன் கேட்டிருந்தானா இப்போ அந்த ஜாதகத்தை முழுசாக போட்டு காட்டியிருப்பேன். அவங்கக்கிட்ட ஒரு வாட்டி பர்மிஷன் கேட்டுட்டு நான் அந்த ஃபுல்லாகவே அந்த ஜாதகத்தை ஒரு வாட்டி சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் அங்கங்கே போட்டு காட்டுறேன். இங்கே வந்து அவங்க ஜாதகர் வந்து மீன லக்னம்ங்க. இங்கே லக்னாதிபதி வந்து காற்று ராசியானது இங்கே மிதுனத்தில் இருக்காங்க. சரிங்களா? அவங்க வெளிநாடு முதல் டைம் போயிட்டு வந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 12ஆம் அதிபதியான சனி பகவான் வந்து இங்கே 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வக்ரமாகி உட்காந்து அந்த லக்னாதிபதி 10ஆம் அதிபதியான குருவின் பார்வையில் சனி திசை சுய புக்தியில் அவங்க வந்து வெளிநாடு போனாங்க. போய் நான் சுயபுத்தி முடிகிற வரைக்குமே ஃபுல்லுமே சுயபுக்தி சுய அந்தரம் முடியுது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அந்தரம் முடிஞ்ச காலகட்டங்களில் அவங்க வெளிநாடு போயிட்டாங்க. வெளிநாடு போயிட்டு அந்த சுயபுக்தி ஃபுல்லுமே அவங்க வெளிநாட்டிலே தான் இருந்து நல்லா சம்பாதிச்சாங்க. சரிங்களா? அவங்க சனி பகவான் இங்கே வாங்கின சாரமும் சுக்கிரனுடைய சாரமே. சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல இருக்காங்க அவங்களுக்கு. சரிங்களா? இந்த சனி திசை சுய புக்தியில் அவங்க வெளிநாடுக்கு போனாங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு தாங்க. இந்த 12ஆம் அதிபதி வந்து ஸ்தான வலுவோட இவங்களுக்கு சாரம் கொடுத்தவரான 8ஆம் அதிபதியும் ஆவார். அவர் 6ஆம் இடத்துல இருக்கிற இந்த மாதிரி அமைப்பில் அவங்க வெளிநாட்டுக்கு போனாங்க. சரிங்களா? இது வந்து நான் இன்னொரு டைம் சொல்லிட்டேன். இன்னொரு டைம் கண்டிப்பாக ஃபுல்லாகவே ஜாதகம் போடுறேன். சரிங்களா? சனி தசை சுய புத்தியில் அவங்க வெளிநாட்டு போனாங்க. சரிங்களா? இதாங்க. இது மாதிரி கிரக நிலைகளும் அவங்களுக்கு ஒத்து வரணும், அந்த திசா புக்தியும் அவங்களுக்கு நடக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் தாங்க அவங்களால அந்த காலகட்டங்களில் அவங்க வெளிநாட்டுக்கும் போக முடியும். சரிங்களா? இது வந்து இதெல்லாம் அமைப்பு. சரிங்களா? இப்போது நான் இன்னும் கூட இருக்கேன். நான் இன்னும் ஒரு வேறு அடுத்த பதிவாக கூட நான் போடுறேன் உங்களுக்கு. சரிங்களா? இப்போது நன்றி, வணக்கம்.